இதய கோளாறால் தன்னுடைய தந்தை படும் இன்னல்களை பார்த்து மருத்துவராக வேண்டும் என்ற விடாமுயற்சியோடு பயின்று நீட் தேர்வில் வெற்றி பெற்று கனவின் முதல் படியை எட்டியிருக்கிறார் துப்புரவு பணியாளரின் மகன். அந்த சாதனை மாணவனின் வெற்றி பயணம் குறித்து விளக்குகிறது இந்த தொகுப்பு.
தந்தையின் நோய் ஒரு மகனின் வாழ்க்கையை மாற்ற முடியுமா என்றால் ஆம் என்று சொல்லுகிறார் நெல்லை மாவட்டம் சர்தார்புரம் பகுதியைச் சேர்ந்த சுதாகர். நெல்லை மாநகராட்சியில் துப்புரவு தொழிலாளியாக பணிபுரிபவர் பாஸ்கர். பொறியாளராக வேண்டும் என்ற கனவுகளோடு இவரது மகன் சுதாகர் இருந்தபோது நெஞ்சை பதற வைக்கும் வகையில் நிகழ்ந்தது அவரது தந்தையின் இதய நோய். இதனால் உடைந்து போன சுதாகர் தனது பொறியியல் படிப்பு கனவை மருத்துவராக வேண்டும் என மாற்றிக்கொண்டு அதற்காக கடுமையாக உழைத்தார். இவரின் கடும் உழைப்பிற்கு கிடைத்த பலனாய் தற்போது நீட் தேர்வில் வெற்றி பெற்று நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரியில் சுதாகருக்கு இடம் கிடைத்திருக்கிறது.
கவுன்சிலிங் போகிற 2 நாளைக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தோம். எங்கள் அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருந்துச்சு. ஸோ கவுன்சிலிங் போக முடியாமல் போனதுனால, ஸோ நம்ம போகிறதே போகிறோம், மெடிக்கல் ஃபீல்டாக போகணும், எங்கள் அப்பா மாதிரி ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து இனிமேல் வரக்கூடாது. ஏன்னா எங்கள் அப்பா கஷ்டப்பட்டதை என் கண்ணால் நான் பார்த்தேன். ஐசியூலேருந்து எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேன். ஸோ போகிறோம் மெடிக்கல் ஃபீல்டாக போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு. ஸோ அந்த விருப்பத்தின் காரணமாக தான் யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில. தற்சமயமாக நியூஸ் பேப்பர் பார்த்து அங்கேருந்து ஒரு நியூ சென்டர் ஓப்பன் பண்ணாங்க. அதான் கேரளா நீட் அகாடமின்னு ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணாங்க. அங்கே போய் தான் படித்தேன். ஸோ ஃபஸ்ட் அட்டம்ப்ட் அப்படிங்கிறதுனால நான் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு இங்கிலீஷில் படித்தோன்னே எனக்கு கொஞ்சம் டஃபாக தான் இருந்துச்சு. 161 மார்க் எடுத்து செகண்ட் இயரில் சரி செகண்ட் அட்டம் பண்ணும்போது வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து 303 மார்க்கிட்ட நான் வாங்கினேன்.
ஏழ்மையில் சிக்கித் தவிக்கும் சுதாகரின் குடும்பம் தனது மகனின் மருத்துவ கனவை நினைவாக்க கையில் இருந்த நகை பணத்தை கொட்டி சுதாகரின் மருத்துவ கோட்டையை கட்டத் தொடங்கியுள்ளது. மகனின் கனவுக்கு முன் ஏழ்மை தங்களை ஒன்றும் செய்துவிடாது என்று மனம் நெகிழ்கிறது அந்த குடும்பம்.
என் நகையெல்லாம் விற்று தான் படித்தேன். என் நகை ஒன்றும் எனக்கு மேட்டரே கிடையாது. என் பிள்ளைக்கு முன்னாடி அது ஒரு இதே கிடையாது. வீடு வாசல் எதுவுமே எனக்கு வேண்டாம். என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும். ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்காங்க. அவங்க நல்லா இருந்தால் அது போதும். ஆனால் என் பையன் இதுக்கு மேலே அவனும் டாக்டராக வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு செய்யணும். துட்டு ஆசை இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு செய்யணும்.
ஒரு நல்ல மேல் படிப்புக்கு படிக்கணும்னு ஒரு ஆசையில் தான் அவன் டாக்டர் ஆக்கணும்னு ஒரு ஆசை தான் எனக்கு. அந்த ஆசையில் தான் அவனை படிக்க வச்சேன். என் பணம் துட்டு எவ்வளோ வந்தாலும் அவனை டாக்டராக ஆக்கணும்னு ஒரு ஆசையில் தான் நான் படிக்க வச்சுருக்கேன் சார். என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக தான் டாக்டருக்கு நான் படிக்க வச்சது.
எத்தனை இன்னல்கள் வந்தாலும் விடாமுயற்சியும் சாதிக்க வேண்டும் என்ற தாகமும் இருந்தால் இலக்கை எளிதாக அடைய முடியும் என்பதை இந்த மருத்துவ மாணவர் சுதாகரின் வெற்றி உணர்த்துகிறது. சோதனைகளில் துவண்டு விடாமல் சோதனைகளை சாதனைகளாக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என கூறுகிறது சுதாகரின் வாழ்க்கை பயணம். ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகனுடன் ஆல்வின், News 7 Tamil, Tirunelveli.